ஹாய் ஹாய், என்ன பண்ணுறீங்க?
இது மணத்து தக்காளி பறிச்சுட்டு இருக்கேன்.
மணத்தக்காளியா?
ஆமாம், இங்கே பாருங்க.
காமிங்க. Wow, super. எங்கே பறிச்சதெல்லாம் எங்கே?
இதோ
ஓ, இங்கே இருக்கா? ஓ, பறிச்சு இப்போ தான் பறிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா?
நான் இப்போ தான் பறிக்கிறேன்.
சூப்பர், வெரி குட்.
இங்கே நிறைய காய் இருக்கு, பழுத்து இருக்கு பாருங்க.
நிறைய காய்ச்சிருக்கு. வாவ், இவ்வளோ பெரிய செடியாக இருக்குது.
நல்லா இதை அப்படியே சாப்பிடலாம் தெரியுமா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இந்த இருக்குல்ல, ம் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
ஓ, பழம் சூப்பர் சூப்பர். ம், குருவிக்கெலாம் பிடிச்ச பழம்.
ஆமாம், இது பறித்து என்ன தெரியுமா பண்ண போகிறேன் சொல்லுங்கள் பாப்போம்.
நிறையா இருக்கு. ம், என்ன பண்ண போகிறீங்க? வத்தல் போட போகிறீங்களா?
ஆமாம்,
ஆ, சூப்பர்.
மணத்த தக்காளி வத்தல்
ம், வெரி குட்.
நிறைய பழுத்துருக்கு.
நிறையா இருக்கே காய்.
நேற்று கூட குருவிலாம் வந்து உட்காந்துருந்துச்சு, அது திங்க தான் உட்காந்துருந்தாங்க.
அதான் நேற்றோட ரெண்டு மூணு குருவி உள்ளே நின்று இப்போ சாப்பிட்டுச்சு. நான் கூட என்னடா சாப்பிடு சாப்பிடுதுன்னு பார்த்தேன்.
ம் ம் இங்கே பாருங்க, நிறைய இருக்கு.
இப்போதான் தெரியுது இந்த பழம். ஆ, பழம் இருக்கே.
இந்த இருங்க, இந்த செடியில் பாருங்க,
வாவ், சூப்பர் சூப்பர்.
நிறைய பூவும் இருக்கு.
நிறையா இருக்கு. பறிங்க பறிங்க பறிங்க. பறிச்சு முடிச்சாச்சா?
இன்னும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு.
வாவ்,
இங்க பாருங்க, ஆனா இருக்கிறதே தெரியல தெரியுமா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம், இதோ பறிச்சு வச்சிருக்கீங்க பாருங்க.
ம் இன்னும் இருக்கு.
வா, இவ்வளோ இருக்கே.
பழமும் இருக்கு. இந்த மழை பெஞ்சதுல பழம் பாதியே கொட்டி இருக்கும் போல இருக்கு, கீழே கிடக்கு.
ம், Very good. இது என்னது?
ஆனா வந்து இந்த விதை உளுந்து முளைக்கும் அடுத்தது.
ஆ, இது என்னது? தென்னை மரம், தென்னங்கன்று.
ம் அது அந்த புதினா அவங்க இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா?
ம்,
இந்த புதி இது வீணா போயிட்டு எடுத்து விட்டுறணும்.
ஆமாம், வேறு புதினா வைப்போம்.
ம் இந்த இதுவே பிரண்டையும் துளுத்திட்டு பாருங்க நல்லா.
ஆமாம்,
இதை எடுத்து இந்த செவு செவுத்து ஓரமாக வச்சோம்னு வச்சுங்களேன், நல்லா மேலே ஏற்றி விட்டுறலாம்.
சூப்பர். பெருசாக வந்துடும். ம், வச்சிருவோம்.
இது நல்லா எது மேலே கொடி மேலே கட்டி விடணும்.
ம், வத்தல் போட்டு முளைக்காது, முளைக்காது.
இது ஒடிச்சு வச்சா ஊணும் முளைக்குமா? முளைக்காது.
வேர் இருந்தால் தான் முளைக்கும்.
இந்த செடி எங்கேருந்து கொண்டு வந்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
தெரியலையே, ஞாபகம் இருக்கு, நம்ம ஊர்லேருந்து.
எங்க? ஆமாம், ஒரே ஒரு சின்னோண்டு கண்ணு தெரியுமா? அதுவும் சோர்ந்து போய் ஊடணும்.
ம்
ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம், ஆமாம்.
முளைக்குமா முளைக்காதா அப்புறம் டவுட்லேயே ஊடணும். நான் கடைசியில் நிறைய காயே வைக்கிற அளவுக்கு முளைச்சிட்டேன்.
ம்,
இது மண் நல்ல மண் இந்த இடம். இந்த இடத்துல நம்ம அந்த காய்கறிலாம் கட் பண்ணுற தோல்லாம் கொட்டி வச்சோம்ல.
ஆமாம் ஆமாம். ம், அதில் ரெண்டாவது பூச்சி ஏதோ வர மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம், பூச்சி இருக்கிறத மருந்து வாங்கி அடிக்கணும்.
வெள்ளை வெள்ளை பூச்சி மாதிரி இல்லை,
இந்த பாருங்க, அது வெள்ளையா இருக்கு பாருங்க.
ஒரு மருந்து அடிப்போம்.
ஆ இந்த மழை பெஞ்சுது பார்த்தீங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு, அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் அப்படி இருக்கு.
ம், அந்த மழையில் வந்தது தான், அதுக்கு முன்னாடி கிடையாது.
அதுக்கு முன்னாடி கிடையாது.
ஓரளவு பறிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
ஒரு கண்ணே இவ்வளோ பெருசு. ம்.
அதுலேயே இந்த இதெல்லாம் என்ன கண்ணுனே தெரியல. என்ன கண்ணு?
ம்.
சுரைக்காய் செடியா இருக்குமா? ஆ, இது இல்லை பீக்கங்காவா இருக்குமா?
சுரைக்காவா இல்லை இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து ம் வெள்ளரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை, நம்ம சுரைக்காய் சமைச்சிட்டு போட்டோம்.
அப்படியா இருக்கும்.
இந்த நாவக்கண்ணு ஒன்று முளைச்சிட்டு போகிறேன்.
ம்.
தெரியுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இங்கே எடுத்துருவாங்க நட்டு நாவக்கண்ணு.
ஆ, சூப்பராக இருக்கே.
ம்.
ஆ.